ராமரே அங்கே போய் இந்த விஷயத்தை சொன்னோன்னே அவர் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமருக்கு ஊத்துனதுக்கு அப்புறம் தான் ராமருக்கே வந்து பிரேத தோஷம் நிவர்த்தியாச்சு.
ம்.
அதனால தான் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க.
ம்.
அவர் பிரேத தோஷம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத தோஷம் இருக்குதா?
கண்டிப்பா.
அப்போ வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கோவிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு உங்கள் ஜாதகத்தை அதே விஸ்வாமித்திரே வந்து இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுத்ததுனால அந்த கோவிலில் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. அந்த கோவிலுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அது இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து அது எல்லாத்துக்கும் அந்த பிராப்தம் கிடைக்கிறதில்ல. ஒரு வைப்ரேஷன் ஓமகுண்ட விநாயகர்னு ஒன்று இருக்குது.
ம். அந்த கோயிலுக்குள்ளேயே ம்.
ஓம ஆமாம், அதை யாகம் நடத்தினார் இல்லைங்களா?
ம்.
விஸ்வாமித்திரர் யாகம் ஓமம் நடத்தினார்ல, அந்த ஓமகுண்டம் வந்து ஒரு கிணறு மாதிரி நூற்றி எட்டு அடியில் தோண்டி அதில் தான் அவர் இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வர யாகம் நடத்தியிருக்கார்.
ம். ம்.
இந்த யாகம் நடத்திட்டு இவர் விஸ்வாமித்திரே ஒரு சக்தியை இறக்கி ஒரு ஸ்ரீ சக்கரத்தில் எல்லா பவரையும் இறக்கி அந்த கோவிலுக்குள்ளே வச்சுருக்காரு.
ம்.
அந்த கோவிலுக்குள்ளே அது இருக்குதுங்க. எதுங்க அந்த?